Hi friends, welcome to my channel Life After fifty. So last video வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் பார்த்துருக்கீங்க. ஆண் பெண்களுக்கான பதிவுன்னு ஒன்று போட்டிருந்தேன், டிப்ஸு, ஹெல்த் டிப்ஸு. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் பார்த்துருக்கீங்க. ஸோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய கமெண்ட்ஸு, பாசிட்டிவ் கமெண்ட்ஸு, ஸோ எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி. ஸோ இப்போ வந்து லாஸ்ட் இதில் வந்து பெண்களுக்கான பதிவு நம்ம பார்த்தாச்சு. ஸோ ஆண்கள் என்ன பண்ணாங்க, ஆண்களுக்கும் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த இது வந்து ஃபுல்லாகவே ஆண்களுக்கான பதிவு. என்னன்னாக்கா நம்ம வந்து பெண்கள் வந்து வீட்டோட கண்ணு, அப்புறம் வந்து அவங்க தான் வந்து பில்லர் ஆஃப் the house அப்படின்னு நம்ம வந்து பெண்களை சொல்கிறோம். அதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. பெண்களுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோமோ அதே போலயே ஆண்களும். ஸோ அவங்க போய் வெளியில போய் சம்பாதிச்சுட்டு வீட்டுக்கு வந்து லேடிஸ்கிட்ட கொடுத்தாதான் அவங்களால வந்து நம்மளால வந்து செலவு பண்ண முடியும். ஸோ அவங்க வந்து பைசா நம்ம கொடுக்கல அப்படின்னா பண்ண முடியாது. அஃப்கோர்ஸ் வேலைக்கு போகிற லேடிஸும் இருக்காங்க, நான் அதை பற்றி நான் பேசல. இன் ஜென்ரலாக வேலைக்கு போகிற லேடிஸாக இருந்தாலுமே ஆண்கள் வேலைக்கு போய் ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சு தான் எல்லாத்தையுமே நம்ம வாங்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது ஆண்கள் வந்து அவங்க ஹெல்த்தை வந்து பார்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் ஐம்பது வயசுக்கு அப்புறம் அவங்களோட உடம்புக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஆண்களுக்குமே வருது. ஸோ அது எல்லாத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் என்னோட channel Life After fifty subscribe பண்ணாமல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. இப்போ எயிட்டி கே வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும் இல்லையா? ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கும். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ பெண்களுக்கு வந்து மெனோபாஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே போலயே வந்து ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆண்ட்ரோபாஸ் அப்படிங்கிறது ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் ஃபிஃப்டிக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னா, அது மாதிரி ஒரு தூக்கமின்மை, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இல்லாட்டினா ரொம்ப நேரம் தூங்கிட்டே இருக்கிறது, நெஞ்சு வந்து படபடன்னு இருக்கிறது, ரொம்ப வேத்து கொட்டுறது, ஸ்ட்ரெஸ் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து ஜென்ஸுக்குமே இருக்குது. பட் அவங்க வந்து அதை பெருசாக பொருட்படுத்துறது இல்லை. எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வேலைக்கு போகிறது வர்றது அந்த மாதிரி இருக்கனால அவங்களுக்கு வந்து அது பெருசாக வந்து தெரியறது இல்லை. ஆனால் அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது. மெனோபாஸ் மாதிரியே அவங்களுக்கும் ஆண்ட்ரோபாஸ் இருக்குது, இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து இருக்குது. இது வந்து நான் ரீசெண்டாக வந்து நான் டாக்டர்கிட்ட நான் போயிருந்தோம், எங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட நானும் என் ஹஸ்பண்டும் வந்து போயிருந்தோம், ஒரு ஜென்ரல் செக்கப் செக்கப்காக போயிருந்தோம். அப்போ வந்து அவர் சொன்ன சில விஷயங்கள் தான் நான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஆண்ட்ரோபாஸ் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஆண்களுக்கு அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும்போது இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்னு. அது இல்லாமல் இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னாக்க, ப்ராஸ்டேட் கிளாண்டு வந்து என்லார்ஜ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து யூரின் வந்து ஃப்ரீயாக போக முடியாது, கொஞ்சம் துளி துளியாக போகிற மாதிரி இருக்கிறது. அப்புறம் யூரினரி இன்ஃபெக்ஷன். ஸோ ஆண்களுக்குமே வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ வந்து என்ன சொன்னார்னாக்கா, ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் ஜென்ஸுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் ப்ராஸ்டேட் கிளாண்ட் வந்து என்லார்ஜ் இருக்கிற ப்ராப்ளம் வந்து இருக்கும். அதனால நீங்கள் வந்து இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ்லாம் ஏதாவது இருக்குது அப்படின்னா, இல்லாட்டி உங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே ஆச்சுனாலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பிளட் டெஸ்ட் வந்து எடுக்கணும். டாக்டர்கிட்ட போயிட்டு பிளட் டெஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் செக்கப் நமக்கு எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி சுகர் இருக்கா நமக்கு, பிபி இருக்கா, அப்புறம் கொலஸ்ட்ரால் இருக்கா அப்படிங்கிற ஜென்ரல் செக்கப் இருக்கும். அப்புறம் வந்து ஹீமோக்ளோபின் லெவல் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அதே போலயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த டெஸ்ட்டும் நீங்கள் வந்து கட்டாயம் வந்து எடுக்கணும். ஏன்னா எங்கள் டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணது அதுதான். ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஆண்கள் எல்லாருமே வந்து இந்த டெஸ்ட் வந்து எடுக்கணும். இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ப்ரா அதில் வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கா என்னங்கிறத பார்க்கறதுக்கு பிளட் டெஸ்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு பிளட் டெஸ்ட் வந்து எடுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன், அப்டமன் ஸ்கேன் வந்து எடுக்க சொன்னாங்க. ஸோ அது வந்து பண்ணும்போது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்டமனில் வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஆயிருக்கா, இல்லாட்டி வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற ஆண்கள் அனைவரும் கட்டாயம் இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் பண்ணிடுங்க. ஸோ இத்தனை நாள் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு அப்புறம் ப்ராப்ளம் இல்லாமையே கூட வந்து என்லார்ஜ் வந்து ஆகுமா. அதனால வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கப்புறம் சர்ஜரி தான் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால என்ன பண்ணணும்னாக்கா, உங்களுக்கு அந்த மாதிரி ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே ஆச்சுனாக்கா கட்டாயம் அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டு வந்து என்லார்ஜ் ஆயிருக்கா, நார்மலாக இருக்கா அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் மட்டும் நீங்கள் வந்து அவசியம் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் செக்கப் இப்போ எவ்ரி இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஆஃபீஸுமே பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஜென்ரல் செக்கப் நீங்கள் வந்து பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ஃபஸ்ட்டு பிளட் டெஸ்ட் வந்து பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிளட் டெஸ்ட் வச்சுட்டே உங்களுக்கு வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட வந்து அட்வைஸ் கேட்டுக்கலாம். இப்போ என்ன மாதிரி இந்த என்ன மாதிரி இருக்கிற உடம்புக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா என்ன மாதிரியான ஒர்க் அவுட்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அவங்கள்ட்ட கேட்டுட்டு அட்வைஸ் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாக்கிங் வாக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து எந்த ஏஜ் க்ரைட்டீரியாங்கிறதே உங்களுக்கு கிடையாது. ப்ளஸ் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வந்து வாக்கிங் வந்து போகிறது ரொம்பவே நல்லது. அதனால் நீங்கள் வாக்கிங் போங்க. இப்போ நிறைய பார்க்லாம் இருக்குது. நீங்கள் நிறையா புது புது ஃப்ரெண்ட்ஸு வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், அவங்க கூட ஒரு கேதரிங் பண்ணலாம், அது ஒரு ஜாலி தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ வாக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப மோஸ்ட்டு. தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா யோகா அண்டு மெடிடேஷன். ஸோ இதுவும் நீங்கள் அவசியம் வந்து பண்ணி யோகா கிளாஸ்க்கு போகிறது அவசியம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன்லேயே நிறையா இருக்குது, நேர்லேயே நீங்கள் போய் வந்து கிளாஸும் அட்டன் பண்ணி கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மெடிடேஷனாக நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து மைண்டுக்கும் உங்களுக்கு ரிலீஃபாக இருக்கும். உங்களுக்கு ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது, மைண்டுக்குமே வந்து ரொம்ப ரிலீஃபாக இருக்கும் உங்களுக்கு. அதே போல் பிராணாயாமா பிராணாயாமா வந்து லங்ஸுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதனால யோகா நீங்கள் கிளாஸ் வந்து ப்ராப்பராக கிளாஸுக்கு போய் நீங்கள் கற்றுக்கிறது தான் வந்து அட்வைசபிள். ஸோ இதெல்லாம் முடிச்சாச்சா? ஸோ உங்களுக்கு அடுத்து நீங்கள் பண்ணணும் என்னன்னாக்கா, இப்போ உங்களுக்கு வந்து டென்னிஸ் இல்லாட்டினா வந்து ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸில் இப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதை பண்ணுங்கள். ஷட்டிலாக இருக்கட்டும், டென்னிஸாக இருக்கட்டும், உங்களுக்கு என்ன ஸ்போர்ட்ஸ் உங்களுக்கு பிடிக்கிறதோ நீங்கள் வந்து அதில் வந்து ஆக்டிவாக இருங்க. அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜிம் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ மசில்ஸ் எல்லாமே ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மசில்ஸ் எல்லாமே உங்களுக்கு லூஸாக இருக்கும். ஸோ இதெல்லாமே ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஜிம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா என்னடா வாக்கிங் போகிறேன் போகணுங்கிறாங்க, அப்புறம் யோகா போக சொல்கிறாங்க, ஜிம் போக சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் எல்லாமே போகணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் உடம்புக்கு எது வந்து செட் ஆகிறதோ நீங்கள் வந்து அதுக்கு போங்க. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து அல்டிமேட்டாக வந்து பார்த்தா ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி நம்ம வந்து பண்ணியே ஆகணும். ஸோ காலம்புற சீக்கிரம் எழுந்துக்கிற ஹேபிட் நம்ம வச்சுக்கணும். ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெலாம் எழுந்து ஏதாவது வாக்கோ இல்லாட்டி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி, நான் சொன்ன ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ் கிளம்பி போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து உடம்பு வந்து பிரிஸ்காக இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா self love. So self love அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வந்து பண்ணுறது, நம்மள நம்மளே ரசிக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி நம்ம ரசித்து நம்ம ஒரு விஷயமும் நம்ம பண் சில பேருக்கு வந்து வீடை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது பிடிக்கும். ஈவன் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேருக்கு வந்து வீடை வந்து பளிச்சுன்னு ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுங்கள். சில பேருக்கு வந்து பெயிண்டிங் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி பெயிண்டிங் பிடிக்கிறவங்க அதை நீங்கள் வந்து இத்தனை நாளாக நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன ஆக்டிவிட்டி வந்து நீங்கள் முன்னாடி பண்ணணும்னு நினச்சி பண்ணாமல் விட்டீங்களோ, சில பேருக்கு பாட்டு கற்றணும்னு ஆசையாக இருந்திருக்கும், வயலின் கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கும், இல்லாட்டினா வீணை கற்றுக்கணும்னு ஆசையாக இருந்திருக்கும். அப்போ நமக்கு வந்து வேலை ஹரிபரியில் பண்ண முடியாமல் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ இப்போ உங்களுக்கு அதற்கெல்லாம் கொஞ்சம் டைம் இருக்குது அப்படின்னாக்கா, டைம்ங்கிறது நம்ம எடுத்துக்கிறது தாங்க. டைம்ங்கிறது இல்லவே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. டைம் எல்லாமே இருக்குது. நம்ம எப்படி அது பேலன்ஸ்டாக பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் எப்படி லேடிஸ்க்கு நான் சொன்னேனோ அதே போல் தான் ஜென்ஸுக்கும். ஸோ இது பார்க்குற லேடிஸாக இருந்தாலும் அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறேன் அப்படின்னா ஜாலியாக அவங்களும் போயிட்டு வரட்டும், நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போங்க. ஒரு வாட்டி நீங்கள் போங்க, இன்னொரு டைம் வந்து அவரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட போய்க்கட்டும். ஸோ அது வந்து டெஃபினட்டாக வந்து அவங்களுக்கும் ஒரு மைண்ட் ரிலா ரிலீஃப் அவங்களுக்கு வந்து வேணும் இல்லையா, ரிலாக்ஸேஷன் வேணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து வெளியில் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல தூக்கம். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம வந்து வாக் போகிறது, அதுக்கப்புறம் வந்து யோகா போகிறது, அப்புறம் வந்து ஜிம் போகிறது, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணும்போதே பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து தூக்கம் வந்து நல்லா வந்துடும். ஏன்னா இந்த ஏஜில் ஃபிஃப்டிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நேச்சுரலி ஸ்ட்ரெஸ் எல்லாமே உங்களுக்கும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கிளாஸஸ் ஏதாவது ஒன்று போயிட்டு வந்து ஃபுல்லாகவே பா நீங்கள் வந்து டயர்ட் ஆகிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நம்ம தூங்கிடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எங்கே தான் என்ன ஆக்டிவிட்டி பண்ணாலும் நைட்டு வந்து ஒரு சீக்கிரம் ஒரு பத்து பத்தரை மணிக்கெலாம் தூங்குற ஹேபிட் நம்ம வச்சுட்டு பத்துலேருந்து பத்தரைக்குள்ளே எல்லாத்தையும் மொபைல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டு காலம்பரம் அஞ்சுலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே எழுந்து உங்கள் ரொட்டீனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய டைம் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து பெண்களுக்கு மட்டும்தான் வந்து உடம்பு பார்த்துக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் ஃபேமிலிக்கு நீங்களும் வந்து எவ்வளோ சப்போர்ட் அப்படிங்கிறது தெரியும். ஸோ உங்களுக்கு நீங்களுக்கு உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் உடம்புல வந்தது அப்படின்னா ஃபுல் ஃபேமிலியே வந்து அப்செட் ஆகிடும். ஏன்னா நீங்கள் வந்து ஹெல்த்தியாக இருந்தால் தான் ஃபேமிலி ஆகிய நாங்கள் வந்து ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா எங்களுக்கும் அது வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ இன்னும் நமக்கு வந்து லைஃப் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் குழந்தைகளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், பையன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பேரம்பேத்தி பிறந்ததுனாக்கா அதில் நம்ம கொஞ்சணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ரீம்ஸ் வந்து எல்லா ஆண்களுக்குமே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதுக்கு வந்து ஹெல்த்தியாக இருந்தால் தான் அந்த எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும். அந்த எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்ணாலேயும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட் நம்ம உடம்ப வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸோ டெஃபினட்டாக வந்து எல்லாருமே வந்து உங்களால் முடிஞ்சது என்ன ஆக்டிவிட்டி, ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஹெல்த்தியான ஃபுட்டு, நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய காய்கறி சாப்பிடுங்க, கொஞ்சமாக ரைஸ் எடுத்துக்கோங்க. அதே போல வந்து பழங்கள் நிறைய எடுத்துக்கோங்க, ப்ரோட்டீன் நிறைய எடுத்துக்கோங்க. இந்த ஏஜில் வந்து ப்ரோட்டீனும் உங்களுக்கு வந்து நிறையாவே தேவைப்படும். அதனால ப்ரோட்டீனுமே வந்து நீங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டு ஃபுட்டு நீங்கள் வந்து நல்லா சாப்பிட்ருங்க. இப்போ ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும் அப்படின்னு உங்களுக்கு தோணியதுனாக்கா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி போய் ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிட்லாம். அது ரொட்டீனாக வந்து ஹோட்டலில் சாப்பிட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அது ஒரு இல்லை ஒரு ஏஜுக்கு மேலே வந்து உடம்பு உங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்காது. ஆட்டோமேட்டிக்காக அது கொலஸ்ட்ரால் அது இதுன்னு கொண்டு போய் விடும். கொலஸ்ட்ரால் வந்துனாக்கா அப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி ஒவ்வொன்றா நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் நமக்கு வரக்கூடாது. இத்தனை நாளாக நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா it's well and good, no problem. லைஃப்ல நம்ம எல்லாமே என்ஜாய் பண்ணியாச்சு, எல்லாத்தையுமே சாப்பிட்டாச்சு இல்லையா? ஸோ இனிமேலாவது நமக்குன்னு ஒரு உடம்பு இருக்கு, இருக்கிறது ஒரு லைஃபு, இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக சந்தோஷமா எந்த கஷ்டமும் இல்லாமல் உடம்புல இல்லை. அதையும் மீறி உடம்புக்கு வருது அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து கடவுளோட சித்தம் தான், நம்ம அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் நமக்கு தெரிஞ்சு நம்ம எந்த இதுவும் நம்ம பண்ணிக்க வேண்டாம். ஸோ இது வரைக்கும் ஆண்களாகிய நீங்கள் இது வரைக்கும் எந்த ஒர்க் அவுட்டும் பண்ணலை அப்படின்னா டெஃபினட்டாக வந்து ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இதர் யோகா, ஜிம் எது போய் பண்ணாலும் சரி, ஏதாவது உடம்ப நம்ம வந்து ஆக்டிவாக வந்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணாலே நம்ம வந்து ஹெல்த்தி லைஃப் வந்து லீட் பண்ணலாம். இப்போ லாஸ்ட் பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பார்த்துட்டு இருக்கிற ஆண்கள் யாராவது இது சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஸ்மோக் பண்ணுறீங்களோ, அப்படி இல்லாட்டினாக்கா ட்ரிங்க்ஸ் ஏதாவது எடுத்துக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா திருப்பி நான் சொல்கிறேன், அதே தான் ஃபேமிலி வந்து எல்லாமே அஃபெக்ட் ஆகிடும். அது எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறது இப்போ நான் ரீசெண்டாக வந்து என்னோடய ஃப்ரெண்டோட ஃபேமிலியில் பார்த்தேன். ஸோ அவர் ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து ரொம்ப ப்ராப்ளம் பண்ணிகிட்ருக்காரு. அந்த பொண்ணும் அந்த ஃபே அந்த அம்மாவும் வந்து அந்த லேடியும் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சஃபர் பண்ணுறாங்க. இதாவது நம்மளால போயிட்டு ஒன்றுமே பண்ண முடியல. அதனால வந்து அது எந்த அளவுக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து மென்டலி அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியறது இல்லை. அதனால இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ட்ரிங்க்ஸ் ஏதாவது இருக்குது அப்படி பழக்கம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் ஃபேமிலி இருக்குது, அந்த பொறுப்பு நமக்கு கொஞ்சமாவது வேணும் இல்லையா? ஸோ அதனால அந்த மாதிரி மேக்ஸிமம் அதெல்லாம் இல்லாமல் ஒரு டீட்டோட்டலாக இருந்து பாருங்களேன், அதோட சந்தோஷம் வேறு எதுவுமே, ஃபேமிலிக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதனால அந்த மாதிரி ஏதாவது ஹேபிட் இருந்ததுனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விட்டுட்டு நல்ல ஒரு லைஃப்பை வந்து லீட் பண்ணலாம். இருக்கிற ஒரு லைஃப் நம்ம ஜாலியாக ஹாப்பியாக நம்ம வந்து லைஃப் வந்து லீட் பண்ணலாம். ஸோ உங்கள் ஆண்கள் உங்களுக்கான இந்த பதிவு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களை வந்து ஒரு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.